இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை நாங்க கடுமையா எடுக்கிறோம். இது இந்தியா அந்த தேர்தல் கமிஷன் செய்யற வேலை வந்து இந்தியா உடம்பு அப்படின்னு நாங்க எச்சரிக்கிறோம். ஏற்கனவே 50 ஆண்டுகளா நாங்க தமிழர்கள் இந்த நிலத்துல வந்து அதிகாரத்தை இழந்துட்டு இருக்கோம். இப்ப வடமாநிலத்து கடைகளை ஆதிக்கம் நீங்க சாதாரணமா கடந்து போறீங்க, நீக்கிறது பிரச்சனை இல்லை, சேர்க்கிறது திருப்பூர்லயும் கோயம்புத்தூர்லயும் 7 லட்சம் பேர் இருக்காங்க, சேர்த்துருவீங்க. இங்க அதிகாரத்தை எம்எல்ஏ யார் இருக்காங்க, பீடாவாயா இருக்காங்க. ஏற்கனவே நாங்க சட்டமன்றத்துல, இந்திய பாராளுமன்றத்துல எங்களோட அதிகாரம் செலுத்த முடியல, சட்டங்கள் இயக்க முடியல தமிழர்கள். இப்ப சட்டமன்றத்திலையும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை. 50 வருஷமா தமிழ்நாட்டை நாங்க தமிழர் அல்லாதவங்க தான் ஆண்டுகிட்டு இருக்கோம். ஏற்கனவே இழந்தோம், செல்வ வளங்களை இழந்திருக்கோம், மண்ணு மலையெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப எங்களுடைய அதிகாரத்தை இழந்துருவோம். இது பேராபத்துல போக முடியும். தேர்தல் கமிஷன் செய்ய வேண்டிய சீர்திருத்தம் 2-3 இருக்கு, அதெல்லாம் செய்யவே இல்லை. ஜனநாயகத்திலே ஒவ்வொரு தேர்தலுங்கிறப்ப கற்பழிக்கிறாங்க, பணம் கொடுத்து ஓட்டுக்கு பணம் கொடுத்து பேர்ல ஜனநாயகத்தை சீர்குலைக்கிறாங்க. அதை நீங்க தடுக்க. சென்ற தேர்தல் நீங்க எத்தனை வழக்கு போட்டுருக்கீங்க? பணம் கொடுத்தவங்க ஒரு வழக்கு கூட போட்டுருக்க மாட்டீங்க. இந்த போலீஸ் தொகுதியிலையும் என்ன அதாவது இந்த எலக்ட்ரானிக் மிஷின் தயார் பண்ண நாட்டிலேயே அதை பயன்படுத்த மாட்டாங்க, வாக்குச்சீட்டு முறையை தான் பயன்படுத்துறாங்க. இங்க இருக்க எல்லா கட்சியுமே எலக்ட்ரானிக் மிஷின் இருக்குது, அதை தூக்கி எறிய மாட்டேங்கிறீங்க. திடீர்னு வந்து லட்சக்கணக்கான வாக்காளர் சேர்க்கணுங்கிறீங்க. இது பேராபத்தில் முடியும். எங்களுடைய அதிகாரத்தை பறிக்கிற செய்தி. இதை நாங்கள் காண்பிக்க நாம் தமிழர் கட்சி கடுமையாக கண்டிக்குது. எங்க அண்ணன் சீமான் கைப்பட கண்டித்து முன்னிடுறோம்.
அதுதானே.